அன்பான பக்தர்களே, எந்த நிலைமையிலையும் இருந்தாலும் திருமணமான பெண்கள் சில குறிப்பிட்ட நாட்களில் தலைமுடி கழுவுவதை தவிர்க்கணும். இல்லைன்னா பல முறை தீவிரமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னன்னா, திருமணமான பெண்கள் எந்நிலைகளில் தலைமுடி கழுவாமலேயே கூட பூஜை, விரதம் அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியத்தில் கலந்து கொள்ளலாம். அதோட சேர்த்து வீட்டோட மரியாதையும் வளமும் கெட்டு போக வைக்கும் சில தவறுகள் பற்றியும் பேச போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அன்பான பக்தர்களே, உங்கள் மனசால நம்பிக்கையோட கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மற்றும் ஹரஹர மகாதேவன்னு எழுதுங்க. நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம இந்து சமயத்தில் வழக்கங்கள், மரபுகள் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. இவை சாதாரண நம்பிக்கைகள் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையிலேயே பெரிய தாக்கம் ஏற்படுத்துறது. திருமணமான பெண்களுக்காக சில முக்கியமான விதிகள் தர்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவங்களை பின்பற்றினா நல்லதா கருதப்படுகிறது. சாஸ்திரம் சொல்றது என்னன்னா, சில குறிப்பிட்ட நாட்களில் தலைமுடி கழுவினா குடும்பத்தோட உறுப்பினர்களுக்கு எதிர்மறை விளைவுகள் வரலாம். அதால கணவர், பிள்ளைகள், குடும்பத்தோட அமைதி எல்லாம் பாதிக்கப்படலாம். அப்படி என்றால் எந்த நாட்களில் தலைமுடி கழுவாம இருக்கணும், எந்த நாளில் அதை செய்வது நல்லது என்பதை தெரிஞ்சுக்கலாம். பக்தர்களே, நீங்கள் விரும்புறீங்கன்னா லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்கணும் என்றால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. நம்ம ஆன்மீக தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் எழுதுங்க. இப்போ முதல்ல புதன்கிழமையை பற்றி பேசலாம். புதன்கிழமை தலைமுடி கழுவுறது பற்றி ஒரு சிறிய நம்பிக்கை இருக்கு. சாஸ்திரம் சொல்றது, அந்த நாளில் திருமணம் ஆகாத இளம் பெண்கள் தலைமுடி கழுவக்கூடாது. அப்படி செய்தா அவரோட சகோதரனுக்கு பெரிய பிரச்சனைகள் வரலாம். அதனால அந்த நாளில் தலைமுடி கழுவாமல் இருக்கிறது தான் நல்லது. அடுத்தது வியாழக்கிழமை. அந்த நாளில் திருமணமான பெண்கள் தலைமுடி கழுவினா அவர்களோட கணவரோட ஆயுளுக்கு எதிர்மறை தாக்கம் வரும்னு நம்புறாங்க. அதனால வியாழக்கிழமையில பெண்கள் தலைமுடி கழுவாமல் இருக்கணும். அதோட சேர்த்து அந்த நாளில் நகங்கள் வெட்டுறது, முடி வெட்டுறது, வீட்டில் துடைப்பது அல்லது துணி துவைப்பது போன்றவைகளையும் தவிர்க்கணும். இப்படி செய்தால் குடும்பத்துக்கு பெரிய பிரச்சனைகள் வரலாம். இப்போ திங்கட்கிழமையை பற்றி பார்க்கலாம். திங்கட்கிழமை தலைமுடி கழுவினா குழந்தைகளுக்கு பெரிய அபாயம் வரலாம். அதோட சேர்த்து குடும்பத்துக்கு பணத்துக்கான பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கு. அதனால திருமணமான பெண்கள் திங்கட்கிழமையில தலைமுடி கழுவாம இருக்கணும். அதோட சேர்த்து குடும்பத்துக்கு பண பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால திருமணமான பெண்கள் திங்கட்கிழமையில தலைமுடி கழுவாம இருக்கணும். குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். எந்த சிக்கல்களும் வரக்கூடாதுன்னா இந்த விதிகளை பின்பற்றணும். இப்போ கேள்வி வரும், தலைமுடி கழுவுறதுக்கு சரியான நாள் எது? பக்தர்களே, வெள்ளிக்கிழமை தலைமுடி கழுவுவது ரொம்ப புண்ணியமான நாள்னு சொல்லப்படுறது.
அப்படி செய்தால் வீட்டில் வளமும் நன்மையும் பெருகும். திருமணமான பெண்கள் வெள்ளிக்கிழமை தலைமுடி கழுவினா அவர்களோட கணவர் செல்வந்தராகும் வாய்ப்பு கூட அதிகம் இருக்கும். ஏதாவது காரணத்தால் நீங்கள் வெள்ளிக்கிழமை தலைமுடி கழுவ முடியாமல் இருந்தால், ஆனால் உங்களுக்கு ஏதாவது நல்ல காரியம், பூஜை அல்லது விரதத்தில் கலந்து கொள்ளணுன்னா நீங்கள் கலந்து கொள்ளலாம். அதுக்காக உங்கள் நெற்றியில் குங்குமம் வைக்கணும். சாஸ்திரப்படி திருமணமான பெண்களோட நெற்றி மாங்கல்யம் வைக்கும் இடம் கங்கை ஸ்தானம் மாதிரி புனிதமான இடம். பெண்கள் குங்குமம் வைக்கும்போது அம்மா பார்வதியை மதிப்பாக நினைக்கிறவங்க. அம்மா பார்வதியோட ஆசீர்வாதம் அவங்க மேலே எப்போதும் இருக்கும். ஆனால் குங்குமம் வைக்கும் நேரத்தில் சில விஷயங்கள் கவனிக்கணும். சில பெண்கள் தவறான முறையில் குங்குமம் வைப்பதால் அதோட முழு பலன் கிடைக்காது. சில சமயம் கணவருக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வீட்டில் தகராறு, நிம்மதி இல்லாமல் வரக்கூடும். பக்தர்களே, குங்குமம் வைக்கும் நேரத்தில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் எழுதுங்க. 1, சில பெண்கள் குங்குமம் வைக்கிறதுல வெக்கப்படுறாங்க. அதனால் தங்களோட நெற்றியில் குங்குமத்தை மறைச்சிக்கிறாங்க அல்லது கொஞ்சம் மட்டுமே வைக்கிறாங்க. ஆனால் இப்படி செஞ்சால் அவங்களோட கணவருக்கு சமுதாயத்தில் மரியாதை குறையும். 2, உங்களுக்கு தெரியுமா, நெற்றிக்கு தெரியற மாதிரி நல்லா ரவுண்டாக வைக்கிற பெண்களோட கணவருக்கு சமூகத்தில் அதிக மரியாதையும் பெருமையும் கிடைக்கும். அவர்களோட வாழ்க்கை இலக்குகளை எளிதாக அடைய முடியும். குங்குமம் வைக்கும் சரியான முறை ரொம்ப முக்கியம். திருமணமான பெண்கள் குங்குமம் வைக்கும் போது முதலில் குங்குமம் இருக்கும் டப்பாவை நெற்றி தொடணும், 2 கண்களையும் ஒத்திக்கணும். அப்படி செய்தால் அம்மா பார்வதியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதன் பிறகுதான் குங்குமத்தை நெற்றியில வைக்கணும். இது புனிதமான முறைன்னு கருதப்படுகிறது. இது உங்க வாழ்க்கையில நிம்மதியும் வளமும் தரும். உங்க கணவரோட வாழ்க்கையில வெற்றியும் கொண்டு வரும். திருமணமான பெண்களுக்கு குங்குமம் வைக்கும் சரியான முறை ரொம்ப முக்கியம். எப்போதும் மூக்கோட நேருக்கு மேலே குங்குமம் வைக்கணும். சில பெண்கள் சாய்ந்த கோட்டில் குங்குமம் வைப்பாங்க. ஆனால் சாஸ்திரப்படி அது தவறு. அப்படி செய்தால் அவர்களோட கணவருக்கு பிரச்சனைகள் வரலாம், அவர்களோட இலக்குகளை அடைய முடியாமல் போகலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், குளிக்காம குங்குமம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி வேற ஒரு பெண்ணால் குங்குமம் வைக்க விடாமலும் இருக்கணும். நீங்கள் எப்போ குங்குமம் வைக்கிறீங்களோ அப்போது அம்மா பார்வதியை நினச்சிக்கணும். அம்மா பார்வதியோட ஆசீர்வாதம் தான் ஒவ்வொரு திருமணமான பெண்ணுக்கும் அகண்ட சௌபாக்கியம், நீண்ட ஆயுள், வளம் தரும். புதிய மணமான பெண்களுக்காக ஒரு சிறப்பு அறிவுரை இருக்கு. திருமண நேரத்தில் கிடைத்த குங்குமத்தை நல்லா பாதுகாத்து வச்சுக்கணும். ஒரு சில காலம் தினமும் தொடர்ச்சியாக வைக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒழுங்காக வைக்கணும்.
ஏதாவது சிறப்பு பூஜை அல்லது நல்ல நிகழ்ச்சி வரும்போது அந்த குங்குமத்தையே பயன்படுத்தணும். அது தெய்வங்களோட ஆசீர்வாதத்தோட கலந்த குங்குமம். அதை பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் வளமையும் நிலைத்திருக்கும். பக்தர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் வைக்கணும். ஒவ்வொரு திருமணமான பெண்ணுக்கும் இது ரொம்ப அவசியம். ஒரு பெண்ணே தான் தன் வீட்டை அழகாக்குறவ, முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்றவ. ஆனால் பெண்கள் சில தவறான பழக்கங்களை ஏற்றுக்கிட்டா அந்த வீட்டிலிருந்து லக்ஷ்மி விலகி விடுவாள். சனாதன வாஸ்து விதிகள் படி சில காரியங்களை பெண்கள் ஒருபோதும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த வீட்டில் வறுமை நிழலாக வந்து நிற்கும். பணத்துக்கான பிரச்சனை எப்பவும் இருக்கும். 1, வீட்டில் பெண்கள் தாமதமாக துடைப்பதும் துடைப்பம் போடுவதும் செஞ்சால் அது எப்போதும் சூரியோதயத்துக்கு முன்னாடி செய்யணும். சூரியன் உதிச்ச பிறகு வீடு துடைப்பது நல்லதல்ல. அப்படி செய்தால் வீட்டில் வறுமை வரலாம். 2, வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சுத்தம் செய்த பிறகு சரியான முறையையும் பின்பற்றணும். எந்த பெண்ணும் வீட்டை தொடச்ச உடனே குளிக்கணும். சுத்தம் செய்த பிறகு குளிக்காமல் இருந்தால் வீட்டில் வறுமை வந்து சேரும்னு நம்பப்படுகிறது. குளித்த பிறகு கடவுளை நினச்சிக்கணும், அவரை வழிபடணும், பிரசாதம் சமர்ப்பிக்கணும். குறிப்பாக லக்ஷ்மிக்கு பிரசாதம் சமர்ப்பிக்கும் போது அதுக்கு முன்னாடி எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது. முன்னாடி ஏதாவது சாப்பிட்டா மாதா லக்ஷ்மி கோபப்படுவாள். 3, சூரியாஸ்தமனத்துக்கு பிறகு தலைமுடிக்கு சீப்பு போடக்கூடாது. அப்படி செய்தால் சனாதன வாஸ்து தோஷம் அதிகரிக்கும். மாலை நேரத்தில் சீப்பு போட்டால் மாதா லக்ஷ்மி அதனால் நொந்து போகலாம். 4, பக்தர்களே, சமையலறை வீட்டிலேயே புனிதமான இடம். அதனால் பெண்கள் பாத்ரூமில் குளித்த பிறகு தான் சமையலறைக்குள்ளே போகணும். குளிக்காமல் சமையலறை போவது சாஸ்திரப்படி தவறு. சமையலறையில் செய்வது குடும்பத்தோட ஆரோக்கியத்துக்கும் வளத்துக்கும் சம்மந்தப்பட்டதுனால அதை புனிதமாக வைக்கணும். குளிச்சு போனால் உடல் தூய்மையும் ஆன்மீக ரீதியிலையும் நல்ல பலனும் கிடைக்கும். அதனால் பெண்கள் குளித்த பிறகு தான் சமையலறைக்குள் போகணும். குளிக்காமல் சமையலறை போவது சாஸ்திரப்படி தவறு. சமையலறையில் சமைக்கிற சாப்பாடு குடும்பத்தோட ஆரோக்கியத்துக்கும் நிம்மதிக்கும் வளத்துக்கும் சம்மந்தப்பட்டதுனால அதை புனிதமாக வைக்கணும். குளித்து சமையலறை போனால் உடல் சுத்தமும் ஆன்மீக ரீதியிலும் நல்ல பலன் கிடைக்கும். 5, வீட்டில் பெண்கள் ஒருபோதும் துடைப்பத்தை காலால் உதைக்கக்கூடாது. அந்த வீட்டில் அப்படி நடக்கிறதுனா அன்னை லக்ஷ்மி அங்கிருந்து விலகி விடுவாளாம். யாராவது பெண் துடைப்பத்தை காலால் அடித்தா அந்த வீட்டில் வறுமை வந்துவிடும். அந்த வீடு பணக்காரமாக இருக்க முடியாது. அதனால் வீட்டில் பெண்கள் இந்த தவறை ஒருபோதும் செய்யக்கூடாது. 6, பக்தர்களே, ஒரு வீட்டோட சந்தோஷத்துக்கும் அமைதிக்கும் பெரிய அடிப்படை அந்த வீட்டில் இருக்கும் பெண் தான். அந்த வீட்டில் பெண் எப்பவும் கோபமாக இருக்கா, சோகமாக இருக்கா என்றால் லக்ஷ்மி அங்கிருந்து விலகி விடுவாள். அப்படி ஒரு வீட்டில் மெதுவாக பிரச்சனைகள், வறுமை எல்லாம் வந்து சேரும். ஒரு பெண்ணோட சந்தோஷம்தான் அந்த குடும்பத்தோட சந்தோஷம். அவளோட புன்னகையால் வீடே நல்ல ஆற்றலோடு இருக்கும். லக்ஷ்மி அந்த வீட்டில் நிரந்தரமாக தங்குவாளாம். ஆனால் பெண் எப்பவும் வருத்தத்தில் சோகத்தில் இருந்தால் அது வீட்டோட சூழ்நிலையே பாதிக்கும். அதனால் பெண்கள் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். வீட்டில் அமைதி நிலை வைக்கணும். குடும்பத்தில் உள்ளவங்களும் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்க கவனம் வைக்கணும். அப்படித்தான் லக்ஷ்மி ஆசீர்வாதம் முழு குடும்பத்துக்கும் இருக்கும். 7. பக்தர்களே, யாரும் தங்களோட குங்குமம் வைக்கும் டப்பாவை, குங்குமப்பொடி வைக்கும் பெட்டி வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. திருமணமான பெண்கள் தங்களோட குங்குமமோ அந்த டப்பாவையோ வேற ஒருத்தருக்கும் கொடுக்கக்கூடாது. குங்குமம் வைக்கும்போது எப்பவுமே தனியாக வைக்கணும். இது நஷ்டம் வராமல், கேடு, தீய பார்வை, தோஷம் வராமல் காப்பாற்றும். இதை பின்பற்றாமல் இருந்தால் உங்கள் உறவுகளில் பிரச்சனை வரலாம். திருமணமான பெண்கள் தங்களோட கையில் உள்ள வளையல், காலில் உள்ள கொலுசு அல்லது மெட்டியை வேற ஒருத்தருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி செய்தால் அது சாஸ்திரப்படி அசுபம். அதே மாதிரி நெற்றியில் வைக்கும் பொட்டும் வேற ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடாது. இந்த பொருட்களை வேற யாருக்காவது கொடுத்தா உங்கள் கணவருக்கும் துன்பம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால் இப்படிப்பட்ட தவறுகளை தவிர்க்கணும். 8. வீட்டோட புனிதத்துக்கும் சுத்தத்துக்கும் அன்னை லக்ஷ்மி ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. குறிப்பாக வீட்டில் பெண்கள் இதை கவனிக்கணும். ராத்திரியில் சமையலறையில் அழுக்கான பாத்திரங்கள் வச்சு தூங்கக்கூடாது. இந்த பழக்கம் வீட்டோட வளத்துக்கும் சந்தோஷத்துக்கும் கேடு தரும். சில பெண்கள் பாத்திரங்களோட கூட தவா, கடாய் மாதிரி பொருட்களையும் கழுவாமல் வச்சு தூங்கிடுவாங்க. இது சாஸ்திரப்படி சரியல்ல. அழுக்கான பாத்திரங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் வர செய்யும். அன்னை லக்ஷ்மி அப்படி வீட்டுக்குள்ளே நுழையவே மாட்டாளாம். அதுக்கு பதிலாக ராத்திரியில் தூங்குறதுக்கு முன்னாடி சமையலறையை சுத்தம் பண்ணி எல்லா பாத்திரங்களையும் கழுவி வைக்கணும். அப்படி செய்தால் வீட்டில் நல்ல ஆற்றலும் அன்னை லக்ஷ்மி ஆசீர்வாதமும் எப்பவும் இருக்கும். அதனால் பக்தர்களே, இந்த சிறிய பழக்கத்தை கடைப்பிடிங்க. உங்கள் வீட்டில் சந்தோஷம், வளம் நிலைத்திருக்கட்டும். சுத்தமாக ஒழுங்காக வைத்திருந்தாலே அன்னை லக்ஷ்மி மகிழ்ச்சி அடைவாள். அவளோட ஆசீர்வாதத்தால் வீடும் பணமும் வளமும் நிறைந்தாகும். இந்த தகவல்கள் உங்கள் ஆர்வத்தையும் நலனையும் கருத்தில் வைத்து கொடுக்கப்பட்டவை. ஜோதிடமும் தர்மமும் மேல் நம்பிக்கையோடு பின்பற்றுங்க. நம்ம நோக்கம் உங்களுக்கு நல்ல தகவல் கொடுப்பது தான். இன்றைக்கி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் அன்னை லக்ஷ்மின்னு எழுதுங்க. நம்ம சேனல் Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் புதுசாக தகவல்களோடு சந்திப்போம். நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>